Hi friends, welcome to S P Creations. Vallainarpattu and Chettinad cotton sarees manufacture from Aruppukottai. Friends, இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிற சாரி என்னன்னு பார்த்தீங்கன்னா வாழைநார்பட்டிலேயே வந்து ட்ரெடிஷ்னல் zari border sarees தான் வச்சு பார்க்க போகிறாங்க. ட்ரெடிஷ்னல் zari பார்டர்லேயே வந்து வித்தவுட் ப்ளவுஸ் சாரீஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸ் சாரீஸ் வந்து நான் போன ஒரு வீடியோவில் வந்து காமிச்சிருந்தேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வாழைநார்பட்டில் ட்ரெடிஷ்னல் zari border வச்சு காட்ட போகிறேன். ஏன்னா இப்போ பூரா ஃபெஸ்டிவல் சமயம், நிறைய மேரேஜ் ஃபங்க்ஷன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நம்மகிட்ட மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் சாரீஸ் வந்து கேட்கறது என்னன்னு பார்த்தீங்கன்னா வாழைநார்பட்டிலேயே வந்து ட்ரெடிஷ்னல் zari border வச்சு தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த சாரீ தான் நம்ம வந்து காட்ட போகிறோம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ உமன்ஸ் டே வந்து வரப்போகுதுங்க. ஸோ ரொம்ப செலிப்ரேட்டான டே, நம்மளோட டே, நம்மளோட பெண்களுக்கான ஒரு தினம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு நாளை தான் நம்ம வந்து வெகு சீக்கிரத்தில் வந்து நம்ம கொண்டாட போகிறோம். ஸோ அதனால் இப்போ என்னென்ன புது கலர்ஸ் வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன். இந்த உமன்ஸ் டேக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து செட் சாரீஸ் வந்து ஆர்டர் கொடுத்தாங்கங்க. ரொம்ப ரொம்ப நன்றி அவங்களுக்கெல்லாம். ஏன்னா செட் சாரீஸ் வந்து நம்ம நிறையா நிறைய தடவை நம்ம வீடியோலேயே நம்ம சொல்லியிருக்கோம், செட் சாரீஸ் வந்து நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது, நீங்கள் வந்து ஆர்டர் கொடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதனால நீங்கள் வந்து எனக்கு நிறைய ஆதரவு கொடுத்துருந்தீங்க. நிறையவும் நம்ம வந்து செட் சாரீஸ் வந்து நம்ம போட்டு கொடுத்தோம். நிறைய பேர் சந்தோஷப்பட்டாங்க. நிறைய பேர் அவங்களோட குறிப்பிட்ட டயத்துக்குள்ளேயே வாங்கிக்கிட்டாங்க. இன்னுமே இருக்குது, நம்மளுக்கு ஆர்டர்ஸ் இருக்குது, செட் சாரீஸ் ஆர்டர்ஸ் இருக்குது. ஸோ அதையுமே நம்ம சீக்கிரம் முடிச்சு கொடுத்துருவோம். உங்களுக்கும் அதே மாதிரி செட் சாரீஸ் வேணும்னு சொன்னால் கண்டிப்பாக கீழே தெரிகிற நம்பருக்கு வந்து எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க வாட்ஸ்அப்பில். இன்னைக்கு வந்து என்னென்ன சாரீஸ் பார்க்க போறோன்றதை ஒன் பை ஒன்னா பார்ப்போமா? வாங்க. இன்னைக்கு பார்க்குற இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கிரீன் வித் ஒரு கோல்டன் காம்பினேஷன்ல தான் வந்திருக்குது. அதுவும் இல்லாமல் அந்த கோல்டு கூட ஒரு மெஜந்தா மெரூன் மாதிரி, மெஜந்தா பிங்க் கூட சொல்லணும் இல்லை, அந்த மாதிரி கலரும் மிக்ஸ் பண்ற கலர் தான் காட்ட போறேன் நான் இன்னைக்கு. ரொம்பவுமே சூப்பரான ஒரு பார்டருங்க. உங்க எல்லாருமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு பார்டர் தான். சாரி பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு பார்டரும் வந்து பாருங்க எவ்வளோ நல்ல அகலமான ஒரு பார்டரு, ஒரு சூப்பரான ஒரு சில்க் சாரிக்கு உண்டான பார்டர்ஸ் தான் நம்ம வந்து இங்கே மேட்ச் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு இந்த சாரிக்கு. சாரி ஃபுல்லுமே வந்து சூப்பராக உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் புட்டாஸ் வந்து கொடுத்துருக்கோம். சாரியுமே வந்து ரொம்ப ஷைனிங் உள்ள சாரி தான். சாரியோட பல்லு இது. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன்ல உள்ள பல்லு தான். டாசல்ஸ் வந்து நம்மளே போட்டு கொடுத்துருவோம். நீங்கள் எங்கேயுமே போக வேண்டாம் டாசல்ஸ் போடுறதுக்குலாம், நம்மளே உங்களுக்கு ஃபினிஷிங்காக சூப்பராக நம்ம டாசல்ஸ் போட்டு கொடுத்துருவோம். இந்த சாரீஸ்க்கெல்லாம் ப்ளவுஸ் வராதுங்க, சாரி மட்டும் தான். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா thousand three fifty plus shipping மட்டும்தான். இப்போ பார்க்குற இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப சூப்பரான ஒரு டார்க் வித் ஒரு பிரைட் கலர் காம்பினேஷன்ல தாங்க காட்ட போறேன்.
ரொம்பவுமே அழகான ஒரு கிளி பச்சை பாடி தான். பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டார்க் கிரீன் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு கிரீனில் வந்து காம்பினேஷன் பண்ணியிருக்கோம். சூப்பரான ஒரு இலை கிரீன் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு இலை கிரீனு. அழகான ஒரு லைட்டுக்கும் ஒரு டார்க்குக்கும் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்டர் வந்து பாருங்கள் எவ்வளோ அழகான ஒரு பார்டரு, ஒரு சூப்பரான ஒரு பீகாக் அண்டு ஃப்ளார் டிசைனில் உள்ள ஒரு பார்டர் இது. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ப்ளூ, அதாவது டார்க் கலர் காம்பினேஷனில் உள்ள ஒரு ப்ளூ கலர் பார்டர் தான் இது. சாரி ஃபுல்லுமே வந்து உங்களுக்கு ட்ரிபிள் கலர் கான்ட்ராஸ்ட்ல வந்து புட்டாஸ் வந்துடும். இந்த சாரியோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா thousand three fifty plus shipping மட்டும்தான். இப்போ பார்க்குற இந்த சாரி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு lemon yellow with magenta colour combination தான். மெஜந்தா கலர் மேக்ஸிமம் எல்லாருக்குமே பிடிக்கும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிரைடல் சாரீஸ்லேயே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா magenta pink, dark pink, maroon இந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன்ல தான் வரும். அதுவும் இந்த மாதிரி லெமன் எல்லோ வந்து பிரைடலுக்கு கண்டிப்பாக எடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இப்படி இருக்கிற இந்த சாரி கூட நீங்கள் பிரைடலுக்கு வாங்கி சூப்பராக உடுத்தலாங்க. வாவ், ரொம்பவுமே சூப்பரான ஒரு பிங்க் தாங்க இது. கலர் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு, வயலட்டும் இல்லாமல் ஒரு மெஜந்தாவும் இல்லாமல் எவ்வளோ சூப்பரான கலர் பாருங்க. பாடி ஃபுல்லுமே இந்த மாதிரி கலரு. இது யார் உடுத்தினாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்டர் வந்து பாருங்க எவ்வளோ அழகா ஒரு மேங்கோ பேட்டர்னில் உங்களுக்கு, அதுவும் இல்லாமல் ஒரு டவர் பார்டரில் வந்து டிசைன் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து பாருங்க, இதுதான் பல்லு. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா லெமன் எல்லோ கலர் பல்லு. இது பாடி வந்து பாடி ஃபுல் ஃபுல் பாடியோட லுக் இது. ஸோ இந்த பாடியில் சாரியில் வந்து பார்த்தீங்கன்னா மேங்கோ வந்து மேங்கோஸ் வந்து புட்டாஸ் வந்துடும் உங்களுக்கு. ஸோ சாரியுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா thousand three fifty plus shipping மட்டும்தான். பார்க்குற இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கோல்டன் கலர் காம்பினேஷன் தாங்க. பாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கோல்டன் கலர் காம்பினேஷனில் வரும். உங்களுக்கு பார்டரும் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு காப்பர் zari பார்டரில் வந்து கொடுத்துருக்கோம். இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா இதுவரையிலும் நம்மளோட இதில் வாட்ஸ்அப்லையோ இல்லை யூடியூப்லேயோ வந்து நம்ம போட்டதே கிடையாது. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் போடுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு பல்லு வந்து பார்த்தீங்கன்னா அதே ஒரு cream colour with copper colour காம்பினேஷன்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பராக ஒரு லேயர் லேயராக அழகாக இருக்குங்க. பார்டர் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ஒரு டவரு, ஒரு ஃப்ளாரு, ஒரு டிசைன், சூப்பராக ஒரு ஜிக்ஸாக் டிசைனு எல்லாம் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு ஒரு கான்ட்ராஸ்டான பல்லு தான் வந்திருக்கு. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு க்ரீம் வித் ஒரு காப்பர் கலர்லேயே இருக்கிறதுனால பல்லுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. அந்த உண்மையிலேயே சொல்கிறேன், அந்த சாரி வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. யாரு கட்டினாலுமே ரொம்ப அழகா இருக்கும். இதெல்லாம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து உடுத்திட்டு போங்க, செம்மையா இருக்கும். ஏன்னா அங்கே இருக்க லைட்டிங்ஸ்க்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாரி வந்து கிராண்ட் லுக் கொடுக்கும். ஸோ சாரி வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது, ரொம்ப ஷைனிங்காகவும் இருக்குது. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா thousand three fifty plus shipping மட்டும்தான். இந்த சாரி வந்து பாருங்க, நான் என்னடா ஃபர்ஸ்ட் டைம் மேலே போட்டேன்னு நினைக்காதீங்க. இந்த சாரி வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப அழகான கலரும் கூட இது, ரொம்ப சூப்பரான கலருமே கூட. ஏன்னா டபுள் கலர்ல வந்து இருக்கிறனால அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த கலர் பர்டிகுலராக வந்து நிறைய மூவிங்ஸ் இருக்குங்க. இந்த சாரி நாங்களும் போட்டுக்கிட்டே தான் இருக்கோம், கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம், அப்படிதான் சொல்ற மாதிரி இருக்குது. ஏன்னா உண்மையிலேயே ரொம்ப சூப்பரான கலர் தான் இது.
அழகான ஒரு டபுள் சைட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாங் பார்டர் வச்சு அதில் ஒரு horse, flower, temple tower and ருத்ராட்சம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா விதமான ஒரு டிசைன்ஸ் வந்து நம்ம அதில் கொடுத்துருக்கோம். ஸோ ரொம்பவுமே அழகான colour, double shade colour. Saree ஃபுல்லுமே வந்து குட்டி குட்டி புட்டாஸ் வந்துடும். அதுலேயும் இல்லாமல் சாரீ உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு ஷைனிங்லேயே வந்துடும். அப்புறம் என்னங்க, சில்க் சாரியோ ஈக்குவலாக இருக்குதுங்க. தாராளமாக எடுக்கலாம் இது எல்லாருமே. இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா thousand three fifty plus shipping மட்டும்தான். இப்போ பார்க்குற இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பிங்க் வித் ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷனில் உள்ள சாரீ தான் பார்க்க போகிறோம். ப்ளூ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உடம்புல ஃபுல்லாக டார்க்காக இருக்கிறதுனாலையும் அதுவும் இல்லாமல் உங்களுக்கு டபுள் சைட் பார்டர் வந்து ஒரு சூப்பரான ஒரு டார்க் கலர் பார்டராக இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு அந்த பிங்க் வந்து பல்லுவாக இருக்கிறனாலையும் ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. இந்த சாரீ பாருங்க, நான் சொன்ன மாதிரியே ஃபுல்லு பாடி ஃபுல்லும் பாருங்க எவ்வளோ புட்டாஸ் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. புட்டா வந்து உங்களுக்கு இந்த சாரீ ஃபுல்லாக இருக்கிறதுனால எவ்வளோ எடுப்பாக இருக்குங்க பாருங்க. சாரீ ஃபுல்லுமே பார்டர் வந்து பாருங்க ஒரு சூப்பரான ஒரு காப்பர் பார்டர்ல கொடுத்துருக்கோம். உங்களுக்கு டெம்பிள் டவர் அண்ட் இந்த மாதிரி ஒரு ஃப்ளார் போட்டு ஒரு டவர்ல வந்து கொடுத்துருக்கோம். பல்லு வந்து பிங்க் கலர். பிங்க் கலர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஃபுல்லும் உங்களுக்கு இதே மாதிரி கோடு வந்துடும், சீர்முந்தி பல்லு வந்துடும். உங்களுக்கு டாசல்ஸும் போட்டு கொடுத்துருவோம். நான் இப்போ காட்டுற சாரீஸ்க்குலாம் வந்து பிளவுஸ் வராது, சாரீ மட்டும் தான். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா thousand three fifty plus shipping மட்டும்தான். இது ஒரு சூப்பரான ஒரு மெஜந்தா கலருங்க. மெஜந்தா வித் ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன். இந்த பேரட் கிரீன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் ஷேடாக தான் கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஒரு கலர் போட்டிருக்கோம். ரொம்பவுமே அழகான ஒரு கிரீன்ங்க அது. இந்த கிரீன்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பீகாக் ப்ளூன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ப்ளூவை தான் வந்து இங்க நம்ம பார்டர்ல கொடுத்துருக்கோம். டபுள் சைடுமே வந்து உங்களுக்கு zari border வந்து அப் அண்ட் டவுன்ல வந்து பாடி ஃபுல்லுமே வந்து குட்டி குட்டி புட்டாஸ் வந்து இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா பல்லு பல்லு வந்து ஒரு மெஜந்தா பிங்க் பல்லு தான். பல்லுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சீர்முந்தி பல்லு வந்துடும். இது வந்து டாசல்ஸ் நம்ம போட்டு கொடுத்துருவோம் எப்பயும் போது. உங்களுக்கு இந்த சாரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா இதே ஷைனிங்கே இருக்குங்க. உங்களுக்கு இந்த சாரியோட பல்லுவும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ எடுப்பாக அழகாக இருக்கும். இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா thousand three fifty plus shipping மட்டும்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழைநார் பட்டிலே வந்து ட்ரெடிஷ்னல் zari border sarees வச்சு பார்த்துட்டோம். என்னென்ன சாரீஸ், என்னென்ன கலர், என்னென்ன சூப்பரான கலர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன் உங்களுக்கு காமிச்சிட்டேன். இந்த வரப்போகிற உங்களோட மகளிர் தினத்துக்கு வந்து கண்டிப்பாக எல்லாருமே இந்த மாதிரி சாரீஸை வாங்கி நீங்களும் உடுத்துங்க. எங்களை மாதிரி ஹேண்ட்லூம் தொழிலாளருக்கு வந்து கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க. இப்போ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு நிறைய பேர் வந்துங்க அப்ராட்ல இருந்தாலும் சரிதான், மலேசியா, யூஎஸ் இந்த மாதிரி நிறைய கண்ட்ரிலேருந்து நிறைய பேர் ஆர்டர்ஸ் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. இந்த வீடியோஸ் மூலியமா நிறைய பேருக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் கண்டிப்பாக நம்புறேன். நான் எங்களுக்கு நிறைய ஆதரவு கொடுங்க, கண்டிப்பாக நல்லா பண்ணி கொடுப்போம் உங்களுக்கு. ஸோ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு சூப்பரான வீடியோவில் திரும்ப உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you.